இப்போ கால் வயிறு ச உணவு எடுத்துக்கணும், அரை இது வந்து தண்ணி சொன்னீங்க இல்லையா? சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் தண்ணி எடுத்துக்க கூடாதுன்னா அப்போ அரை இது.
சாப்பிட்ற ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிங்க. தண்ணி மற்ற நேரத்துக்கு தண்ணி குடிச்சிட்டே வாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டே வாங்க. அவ்வளோ வறட்சி நம்மகிட்ட இருக்குது. கண்ணு வேலை செய்யலை வறட்சி, காது கேட்கல வறட்சி, உடல் உறுப்புகள் வேலை செய்யல வறட்சி, கை கால் இயங்கலை வலிக்குது வறட்சி. வறட்சியான பூமியில விளையுமா? இல்லையா? நம்ம உடம்புல வறட்சி இருக்கு, அதன் காரணமாக அங்கே விளைச்சல் இல்லை. விளைச்சல்னா சுகமா இருப்பீங்கன்னு அர்த்தம். விளைச்சல் இல்லை கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். உடம்பில் எந்த பகுதியில் கஷ்டம் இருக்கோ அங்கே விளைச்சல் இல்லை, வறட்சி இருக்கு. அந்த தண்ணியை குடிங்க எல்லாருமே. தண்ணி அவ்வளோ அவசியம். தண்ணி அலட்சியப்படுத்தினதன் காரணமாக தண்ணிக்கு விலை வச்சாச்சு. தண்ணி அவசியமாக்குங்க, விலை குறையும். தண்ணியை ஃபில்டர் பண்ணி குடிக்கணும், அவ்வளோதான். தூசி இருந்தால் உனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். அதை மட்டும் நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். மழை தண்ணி நீங்கள் பிடிச்சி வச்சு ஒரு வடிகட்டி கொடுக்கலாம், ஒரு துணியில் வடிகட்டி கூட குடிக்கலாம். மழை விழுகுது இல்லையா? இதே சென்னையில் மழையே இல்லாமல் தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க ஒரு காலத்தில். காசு கொடுத்து வாங்கணுமாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒன்று வாங்கு அப்புறம் தண்ணி கொடுக்குறேன்றாங்க. அப்படிலாம் பார்த்துருக்கேன். கிராமங்கள்லேருந்து வந்து இந்த நகரத்துக்கு வரும்போது ஏன்னா தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தோணுச்சு ஒரு காலத்தில். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கிச்சு அதெல்லாம். தண்ணி நம்ம விரும்புவோம், அதோட நன்மைகளை விளங்கிக்குவோம், தண்ணி இப்போ நம்ம வரும். மனிதன் விரும்பினா வரும், நம்ம விரும்பலை, அதனால தள்ளி போயிட்டே இருக்கு. நன்மைகள்லாம் தள்ளி போகுது. விரும்புங்க, நன்மைகளை விரும்புங்க. உங்களுக்கு எங்கேருந்து வரல தண்ணி? வானத்திலேருந்து வருது, வானத்திலேருந்து வருது உங்களுக்கு. சாப்பிடும்போது மட்டும் தண்ணி வேண்டாம், ஏன்னா அது முறையாக ஜீரணிக்கணும். சொல்லுங்க.
கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்றாங்க. இதுதான் சார்.
நீங்கள் எதையுமே கொல்லல, உணவுக்காக நீங்கள் சாப்பிட்றீங்க. கொல்றதுங்கிறது மனுஷனை மட்டும்தான். இங்கே இங்கே வந்து அந்த இன்னசென்ஸ் இருந்துச்சுன்னா, அந்த அந்த வெகுளித்தனம் இருந்துச்சுன்னா இந்த பேச்செல்லாம் இல்லை, இந்த பேச்சு இல்லை. இது வாதத்துக்கான பேச்சுக்கள். இது எல்லாமே உணவுக்காக நீங்கள் உங்கள் உணவை நீங்கள் சாப்பிட்றீங்க, அவ்வளோதான். அங்கே கொல்றதுங்கிற பேச்செல்லாம் கிடையாது. மனிதனை சித்திரவதை படுத்துறீங்க, மனிதன் மனசை நோக்கடிக்கிறீங்க, அதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியல, அதெல்லாம் கொலை இல்லையா?
கொலை என்ன கழுத்து இருக்கிறதா கொலை? எத்தனை பெற்றோர்கள், எத்தனை பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து, பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து நீ ஏன் கொல்றேன்னு கேட்கறதில்ல. அவன் செத்தா போயிட்டாங்க. செத்தவன் கேள்வி கேட்பானா அந்த கேள்வியை, என்ன ஏன் கொல்றேன்னு கேட்பானா? இல்லை. அப்போ அங்கே என்ன, எங்கே கொலை, என்ன கொலை நடக்குது அங்கே? மனசு நீங்கள் கொலை செய்கிறீங்க, அதுதான் கொலை, அதுதான் கொலை. தர்க்கத்துக்குள்ளே போகவே வேண்டாம். நம்ம சண்டைக்கு இருக்கிறான், அவ்வளோதான். நமக்கு அது எந்த சண்டையும் வேண்டியதில்லை. நான் செய்யக்கூடிய காரியங்கள்ல மனசு அமைதியும் சமாதானத்தோடு இருக்கா? நீங்கள் தப்பு செஞ்சால் உங்களால் அமைதியாக இருக்க முடியாது. நீங்கள் தவறு செய்தால் உங்களால் அமைதியாக இருக்க முடியாது. ஆனால் அமைதியாக இருக்கணும்னா போதையில் வேணா இருக்கலாம் நீங்கள். அப்போ நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்கிறீங்கன்னா மனசு அமைதியாக இருக்கும். நல்ல காரியத்தை தவறு செஞ்சீங்க அப்படின்னா மனசு அமைதியாக இருக்காது. அதான் சாட்சியம். இதெல்லாம் ஒரு கூட்டத்தை உருவாக்குறதுக்காக செஞ்ச சொன்ன பேச்சுக்கள். இங்கே கூட்டமே இல்லை. தெளிவடையும் போது தனித்தனியாக ஆயிடுவீங்க. தெரிய தெரிய இல்லாதவங்க தான் கூட்டம் கூடுவாங்க. கூட்டமாக இங்கே கூட்டமாக இருந்தாலும் சேர்ந்து இருக்கிறத கூட்டம் சொல்கிறோம். ஆனால் தனித்தனியாக இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் உங்களை பற்றி சிந்திச்சுட்டு இருப்பீங்க, உங்களுடைய குறைகளை பற்றி சிந்திச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்க கூட்டத்தை உருவாக்குறது எல்லாரும் ஒரே எண்ணத்தோடு இருப்பாங்க, சிந்தனையற்று இருப்பாங்கன்னு அர்த்தம். அம்பு மாதிரி எப்படா விடுவாங்க, பறந்து போலாங்கிற மாதிரி கூட்டங்கள் அப்படி ஆக்கிரும், சிந்தனையற்றவர்களை ஆக்கிவிடும். வேதத்திலிருந்து வரக்கூடிய தெளிவு உங்களை தனித்தன்மையாக மாற்றும், தனித்தனி மனிதர்களாக மாற்றும். அதுதான் வேதம். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உணர்வை கவனிக்கக்கூடியவனாக மாற்றும் வேதம். வேதத்தின் வாக்குகளில் நீங்கள் இருக்கிறீர்கள், அதாவது உங்களுடைய வாழ்க்கை இருக்குதுன்னு அர்த்தம். உங்களுடைய குறைகள் அங்கே காண்பிக்கப்படும். நீங்கள் அதை அறிந்து கொள்வதற்காக, குற்றம் பிடிப்பதற்காக அல்ல. யாருடைய கதையை நான் படிக்கல வேதத்தில், என்னை பற்றி படிக்கின்றேன். ஒவ்வொரு மனிதனும் படிக்கும் பொழுது அவன் தன்னை பற்றி படிக்கின்றான். அப்படி எது இருக்கிறதோ அதுதான் வேதம். நான் யாருடைய வரலாறையும் படிக்கவில்லை. வேதத்தில் யாருடைய வரலாறையும் படிக்கவில்லை. வேதத்தில் அதை சொல்லப்படவும் இல்லை. வேதத்தில் என்னை பற்றி எனக்கு அறிவிக்கக்கூடியது வேதம். ஒவ்வொரு மனிதனுக்கும் உங்கள் வேதத்தை நீங்கள் காணுங்கள். ஒவ்வொருத்தரும் அவங்க வேதத்தை அவங்க பாருங்க. அந்த வேதம் உங்களுடைய உணர்வுக்கு பொருத்தமாக இருக்கும். யார் மேலும் குற்றம் இல்லை உங்களுக்கு. விளங்கிருச்சு அப்படின்னா, ஞானம் வந்துருச்சு, தெளிவு வந்துருச்சுன்னா உங்களுக்கு யார் மேலும் குற்றம் இல்லை. குறை உங்களிடம் இருப்பதை நீங்க பார்ப்பீங்க, அதை மாற்றிக்கணும்னு விரும்புங்க, அவ்வளவுதான்.
உங்ககிட்ட தப்பு இருக்குன்னா நீங்க தான் வேதத்தை பார்க்கணும். வேதத்தை கொண்டு எடுத்து சொல்லும்போது உங்களை பார்க்கணும், அவ்வளவுதான். நீங்க யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டீங்க. இவர் சொன்னது அவர் சொன்னது சொல்ல மாட்டீங்க. சத்தியம் உங்களை வழிகாட்டக்கூடிய உங்களை படைத்தவனிடமிருந்து வந்திருக்கு, அவ்வளவுதான். யாரெல்லாம் சத்தியத்தை சொல்லலாம் முடியாது, நினைவுபடுத்துறாங்க, அவ்வளவுதான். நல்ல வார்த்தைகள் மனிதனிடமிருந்து அல்ல, அதாவது மனிதன் உடையது அல்ல, மனிதனிடமிருந்து தான், ஆனால் மனிதனுடையது அல்ல, அவனை படைத்தவனுடையது. இவர் சொன்னது இவர் சொன்னது சண்டை போடுறீங்க, நல்ல விஷயத்தை யாரும் சொல்ல முடியாது. நினைவுபடுத்துறாங்க, நினைவுபடுத்துறாங்க. படைத்தவனிடமிருந்து, கடவுள் நம்பிக்கை தான் கடவுள்கிட்ட இருந்து, இறைவன்னா இறைவன்கிட்ட இருந்து, ஆண்டவர்னா ஆண்டவர்கிட்ட இருந்துன்னு அர்த்தம். எந்த மனுஷன் இருந்து கிடையாது. எந்த மனுஷனும் ஆண்டவனும் கிடையாது, கடவுளும் கிடையாது, இறைவனும் கிடையாது. மனிதன் அவன் தான். யாராக இருந்தாலும் அவன் மனிதன். அவன் அறிவிப்பது வேதத்தின் வாக்குகள், வழிகாட்டக்கூடிய வாக்குகள், அவ்வளவுதான். அந்த மனிதனுக்கு அதை உரித்தாக்கிறாங்க. அந்த மனிதன் சொன்னதுன்னு ஆக்கிறாங்க. மனிதன் மூலமாக வந்தது தானும் உணர்ந்து மற்றவருக்கு எடுத்து சொல்லுகின்றான், அவ்வளவுதான். அது அவனுடையதல்ல, வழிகாட்டக்கூடிய படைத்தவனுடைய இருந்தது சத்தியம் எல்லாமே, வேதம் எல்லாமே. அந்த வேதத்தை நீங்க கேட்கும்போது நீங்க தான் ஞாபகம் வருவீங்க. கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஞாபகம் வருவாங்க. சொல்லக்கூடியவங்க சொல் யார் சொன்னாங்களோ அவனை புகழக்கூடியது இல்லை, அவனோட அவனோட புகழ்ச்சியை அவனை புகழ் பாடுறது அல்ல. உங்க மனசுல அது வராது, நீங்க வருவீங்க. அப்ப வேத வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கலன்னு அர்த்தம், நினைவுபடுத்தப்பட்டுட்டுன்னு அர்த்தம். சொல்றவங்களுக்கும் சேர்த்து தான் அது, கேட்கிறவங்களுக்கும் அது. சொல்பவர்கள் தூய்மை அடைந்து விட்டார்னு அர்த்தம் இல்லை, அவரும் தூய்மையடைய வேண்டி சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.